உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் கனமழையால் குடிநீர் தொட்டி இடிந்து விழுந்து 2 பெண்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரா அருகே கிருஷ்ணா விகார் பகுதியில் கனமழை காரணமாக 2.5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் இடிபாடுகளில் சிக்கி 2 பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் 13 பேர் காயமடைந்துள்ளனர். அருகிலிருந்த சில குடியிருப்புகளும் இடிபாடுகளில் சிக்கி சேதமடைந்தன. 3 ஆண்டுகளுக்கு முன்பு 6 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட குடிநீர் தொட்டி இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளான நிலையில் அதன் கட்டுமானத்தின் தரம் குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளிடம் நிலைமையை கேட்டறிந்த மதுரா எம்எல்ஏ ஸ்ரீகாந்த் சர்மா இதற்கு காரணமானவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.